ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் simmaa பேசுகிறேன். அதான் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பல பேர் கேட்டிருந்த ஒரு சந்தேகம், பிரம்ம முகூர்த்த பூஜையை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். அது முதல்ல அந்த பூஜை வந்து பண்ணுறதுனால என்ன நடக்கும், அது முதல்ல யார் பண்ணணும் யார் பண்ணக்கூடாது அப்படின்றத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்த்தோம். அதாவது இந்த மாதிரி சந்தேகங்கள் இருந்ததுன்னா டெஃபினட்டாக வீடியோ கீழே கமெண்ட்ஸில் வந்து போடலாம். இல்லை என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு கூட ஏதாவது சந்தேகம் இந்த மாதிரி வீடியோவில் ஏதாவது ரிலேட்டடாக டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அதுக்கும் வீடியோ எடுத்து கண்டிப்பாக போடும். ஸோ அது வந்து பொதுப்படையான சந்தேகமாக இருந்ததுன்னா டெஃபினட்டாக கேளுங்க, உங்களுக்காக வீடியோ வந்து கூடிய விரைவில் வரும். ரைட். இப்போ இந்த பிரம்ம முகூர்த்தம்னா என்ன, முதல்ல இந்த பிரம்ம முகூர்த்தம் எத்தனை மணிக்கு ஆரம்பிக்கிறது அப்படின்றதுலேயே பல பேருக்கு சந்தேகம் உண்டு. பிரம்ம முகூர்த்தம்னா நம்ம ராசிப்படி பார்த்தீங்கன்னா ரெண்டுலேருந்து நாலு மணி வரைக்கும் தான் பிரம்ம முகூர்த்தம். அது என்னங்க ரெண்டுலேருந்து நாலு மணி வரைக்கும் அப்படின்னா, ஒவ்வொரு ராசிக்கும் ரெண்டு மணி நேரம். இப்போ காலைல சூரியன் உதிக்குது, ஆறு டு எட்டு மேஷம் வரும். அப்புறம் அடுத்த ரெண்டு மணி நேரம் எட்டு டு பத்து வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபம் வரும். பத்து டு பன்னெண்டு வந்து மிதுனம் வரும். இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு மணி நேரத்துக்கு நம்ம லக்னம் மாறும். சரிங்களா? ஸோ அதே மாதிரி தான் அந்த மேஷத்துல இருந்து வரும்போது ரெண்டு ரெண்டு மணி நேரம் நகர்த்திட்டு வரும்போது கும்பத்துல வரும்போது தான் ரெண்டு டு நாலு. ஸோ அதுதான் பிரம்ம முகூர்த்தம். பிரம்ம முகூர்த்தம்னா ஜோதிட ரீதியா பார்த்தீங்கன்னா கும்பராசி, அதுதான் விஷயம் கணக்கு. அது ஏன் கும்பத்தை வந்து பிரம்ம முகூர்த்தம்னு சொல்றோம் அப்படின்னா, முதல்ல பிரம்ம முகூர்த்தம்னா என்ன அப்படின்னு புரிஞ்சாதான் கும்பத்தை பத்தியும் புரியும். ஒண்ணுமே இல்லை, சப்கான்ஷியஸ் மைண்டும் அன்கான்ஷியஸ் மைண்டும் கனெக்ட் ஆகிறது தான் அந்த பிரம்ம முகூர்த்தம். இங்கே ஒன்றும் இல்லை, நீங்கள் அந்த பிரம்ம முகூர்த்தம் ஏந்திரிக்க கூட வேண்டாம். எல்லாருமே ஒரு விஷயத்த ஃபீல் பண்ணிருக்கு. அதிகமாக நமக்கு கனவு எப்போ வருங்க அப்படின்னா, நல்ல தூக்கமும் சரி அதிகப்படியான கனவும் சரி, அந்த ரெண்டு டு நாலு மணிக்கு தான் அதிகமாக வரும். நல்லா யோசிச்சு பாருங்க. உடம்பு ஆரோக்கியமாக இருக்கிறவங்களும் சரி ரெண்டு டு நாலு நல்லா தூங்குவாங்க. அதே மாதிரி ரொம்ப உடம்பு முடியாத கஷ்டப்படுறவங்களும் சரி வயசானவங்களும் சரி எப்போ நல்லா தூங்குவாங்க அப்படின்னா அந்த ரெண்டு டு நாலு தான். அது ஏன் அப்படின்னா அதுதான் நம்ம கான்ஷியஸ் மைண்டும் சப்கான்ஷியஸ் மைண்டும் கனெக்ட் ஆகக்கூடிய பீரியட். அதே காரணத்தால தான் அந்த அந்த டயத்துக்கு அதிகமான கனவுகள் வரும். மோஸ்ட்லி கனவு எனக்கு அடிக்கடி நிறைய கனவாக வந்துட்டு இருக்குங்க அப்படின்னு சொல்றவங்கெல்லாம் கேட்டு பாருங்க. கரெக்டாக கனவு வந்த உடனே முழிச்சு பார்த்தீங்கன்னா இந்த டைம் தான் ரெண்டு டு நாலு தான் அதிகப்படியான கனவுகளே வரும். அதுதான் அதனுடைய சக்தி. ரைட்டு. இப்போ இந்த பிரம்ம முகூர்த்தம் டயத்துல நிறைய பேர் இந்த பூஜை பண்ணால் நல்லா இருக்கும், வழிபாடு பண்ணால் நல்லா இருக்கும், விளக்கேற்றுங்க, ஸ்லோகம் பாடுங்க, அதை பண்ணுங்க இதை பண்ணுங்க, நிறைய யூடியூப் திறந்தா வீடியோஸாக வந்துட்டு இருக்கு. ஆனால் இதெல்லாம் எந்த லெவலுக்கு உண்மை? முதல்ல இந்த வீடியோ போடுறவங்கெல்லாம் அதெல்லாம் பண்ணுறாங்களா அப்படின்னா அதெல்லாம் கிடையாது. அது சில பேர் வந்து வீடியோக்காக பூஜை பண்ணுறவங்க இருக்காங்க. பூஜை பண்ணுறதை வீடியோ எடுக்கிறவங்க கம்மி. ஆனால் வீடியோக்காக இந்த பூஜை பண்ணுறவங்க வழிபாடு பண்ணுறவங்க தான் அதிகம். நிறைய பேர் வந்து இந்த இன்றைய காலகட்டத்தில் இந்த யூடியூப்ல ஷார்ட்ஸு ரீல்ஸு விளாக்ஸு என்னென்னமோ போடுறாங்க. ஸோ அதெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா பெரிய கூத்தா இருக்கும். அவங்களோட பழைய ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தீங்கன்னா இன்னும் காமெடியா இருக்கும். அதாவது ஒருத்தவங்க வந்து முதல்ல ஒரு பெண்மணி இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு லேடி வந்து முதல்ல யூடியூப் சேனல் ஆரம்பிக்கும் போது குக்கிங் யூடியூப் சேனல் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி ஆரம்பிப்பாங்க. அது கொஞ்ச நாள் போனதுக்கப்புறமேட்டு வியூஸ் பெருசாக வராது. சரின்னு அதை குக்கிங் விட்டுட்டு கொஞ்ச நாள் வந்து ஹெல்த் டிப்ஸு, பியூட்டி டிப்ஸு இதெல்லாம் சொல்ல ஆரம்பிப்பாங்க. ஸோ அப்பயாவது யூடியூப் சேனல் பிக்கப் ஆகுதா இதுவாகுதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த அதுவும் செட் ஆகாது. சரி இதுவும் நமக்கு செட் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு கொஞ்சம் ஜம்ப் அடிச்சு இந்த மாதிரி வழிபாடு முறைகள், ஆன்மீகம் இந்த மாதிரி ரிலேட்டடான வீடியோ போட ஆரம்பிச்சிருவாங்க. அது பிக்கப் ஆயிடும். ஸோ இப்போ அவங்க சொல்றது தான் வேத வாக்கா நிறைய பேர் எடுத்துப்பாங்க. விஷயமே இவ்வளவுதான். இது வந்து அவங்க ஏதோ வந்து வியூஸுக்காக ஏதோ சொல்லணும்னு சொல்லிட்டு போ சொல்லி உருட்டிக்கிட்டு இருக்காங்க. அதையும் பல பேர் பார்த்து நம்பிட்டு இருக்காங்க, இவங்க அப்படியெல்லாம் பண்றாங்க அப்படின்னு. ஆனா யதார்த்தம் அது கிடையவே கிடையாது. சும்மா வந்து ஏதாவது யூடியூப்காக வீடியோக்காக போடுறது அதெல்லாம். நீங்க நல்லா யோசிச்சு பாருங்களேன். நிறைய பேர் வந்து பிரம்ம முகூர்த்தத்துல வந்து ஏஞ்சி இந்த பூஜை பண்ணா இந்த வழிபாடு பண்ணீங்கன்னா லைஃப்ல அப்படி ஆவீங்க இப்படி ஆவீங்கன்னு வியூஸா போட்டு தள்ளியிருப்பாங்க. ஆனா உண்மையிலே பண்றவங்க என்ன ஆயிட்டாங்க அப்படின்னா அவங்க ஒன்றும் பெருசா ஆயிருக்க மாட்டாங்க, அப்படியே தான் இருப்பாங்க. இது ஜாதக ரீதியான விஷயம், ஒண்ணுமே இல்லை. இந்த பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்துச்சு உட ஜஸ்ட் கொஞ்சம் தியானம் பண்ணாலே போதும். நீங்க பூஜை பண்ணணும், அது பண்ணணும், இது பண்ணணும்னு கூட அவசியம் இல்லை. கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் தியானம் பண்ணாலே போதும், மைண்டு ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருக்கும். பல நல்ல விஷயங்கள் நம்ம லைஃப்ல ஏற்படும். அப்படிங்கிறதே எல்லாருக்குமே கிடையாது, ஒரு சிலருக்கு, ஒரு சில ராசிக்கு இது செட்டே ஆகாது. அதையும் சொல்லிடுறேன். நீங்க சிம்பிளா இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை எல்லாம் நான் ஏஞ்சி பண்றேங்க, நான் இந்த டயத்துல கரெக்டாக ஏஞ்சி குளிச்சுட்டு சாமிக்கு விளக்கேத்துறேன், அதை பண்றேன் இதை பண்றேன்னு சொல்றவங்கெல்லாம் கேட்டு பாருங்க. ஒரு விஷயம் காமனா இருக்கும் எல்லாருக்கும். அவங்க ஆசைப்பட்டது நடக்குதோ நடக்கலையோ அதெல்லாம் விட்டுருங்க. ஒரு விஷயம் காமனா அதிகமா இருக்கும். என்னன்னா, இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ண ஆரம்பிச்சதுல இருந்து தலைவலி வந்துடுச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆமாங்க ஒரே தலைவலியா இருக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ண ஆரம்பிச்சவொடனே எது நடக்குதோ இல்லையோ தலைவலி வந்துடும். காரணம் என்ன அப்படின்னா, இதெல்லாம் முன்றைய காலகட்டத்துல நம்ம ஆளுங்கெல்லாம் சா சீக்கிரம் சாயங்காலமே வந்து ஒரு ஏழு மணிக்குள்ள சாப்பிட்டுட்டு படுத்து தூங்கிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஆளுங்களா இருக்காங்கன்னா மூணு மணிக்கு இல்லை ரெண்டு மணிக்கு எழுந்துச்சு அந்த பிரம்ம முகூர்த்த பீரியட்ல வந்து ஏதோ பூஜை பண்றீங்க, அப்போ வந்து தியானம் பண்றீங்கன்னா சூப்பரா இருக்கும். மைண்டு ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், உடம்பு ரொம்ப ஆக்டிவாக இருக்கும். ஸோ இதெல்லாம் யார் பண்ணோம் அப்படின்னா ஏழு மணிக்கு முன்னாடி தூங்குறவங்க. ஆனால் நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா பதினோரு மணி ஆனாலும் யூடியூப்ல உட்காந்து ஷார்ட்ஸ் பார்க்கறது, ரீல்ஸ் பார்க்கறது அப்படின்னு சொல்லிட்டு படுக்கிறதே பதினோரு பதினொன்றரை மணி ஆயிடுது. இவங்க தான் மூணு மணிக்கு அலாரம் வச்சு ஏஞ்சி பிரம்ம முகூர்த்தத்துக்கு வந்து நான் அதை பண்றேன் இதை பண்றேன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா தலைவலி மட்டும்தான் வருமே தவிர வேற ஒண்ணுமே வராது. அதை தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. நீங்க பண்ணியே ஆகணும் அப்படின்னா முதல்ல ஏழு மணிக்குள்ள படுத்து தூங்குற பழக்கத்தை எடுத்துட்டு வாங்க. அது எடுத்துட்டு வந்தாதான் பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்துச்சு நீங்க முதல்ல ஃப்ரெஷ்ஷா ஏதாவது பண்ண முடியும். இல்லைன்னா பல பேர் வந்து சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன், பிரம்ம முகூர்த்தத்துக்கு ஏஞ்சி விளக்கேற்றுவாங்க. விளக்கேற்றிட்டு மூணு மணிக்கெல்லாம் வந்து ஏஞ்சி குளிச்சுட்டு விளக்கெல்லாம் ஏற்றிட்டு அஞ்சு மணிக்கு படுத்து தூங்கிடுவாங்க, சரிங்களா? ஸோ அந்த மாதிரி எல்லாம் கூத்து நடக்கும். ஸோ இது வந்து தேவை கிடையாது. உங்க உடம்பு உங்க நீங்க செய்யற பணிக்கு ஏற்ற மாதிரி பார்த்துக்கிட்டு இருந்தாலே போதும், ரைட்? ஸோ இப்போ வந்து நான் சொல்லிட்டேன் அது கும்பம் சொல்லிட்டு. ஜோதிடத்துல எதனால அது கும்பமா வருது அப்படின்னா, கான்சியஸ் சப்கான்சியஸ் இது ரெண்டுமே சனி ராகு. மகரம் கும்பம் ரெண்டுத்துக்கும் அதிபதி யாரு அப்படின்றது சனின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் தெரியும். ஆனா இதுல விஷயம் என்னன்னா, கும்பத்துக்கு சனி மட்டும் அதிபதி கிடையாது, ராகுவும் சரி. ரெண்டு கிரகம் இருக்கு. மகர ராசிக்கும் கும்ப ராசிக்கும் என்ன வித்தியாசம்னா, மகரத்துக்கு சனி அதிபதி, ஆனா கும்பத்துக்கு பாத்தீங்கன்னா சனியும் அதிபதி ராகுவும் அதிபதி. ஸோ அதனால்தான் அந்த டயத்துல தான் அதிகமா நிறைய பேருக்கு கனவு வரும். இன்ட்யூஷன் வந்து நிறைய பேருக்கு நல்லா இருக்கும். சில பேர் வந்து நான் கனவு வந்தாச்சுனாலே அது நடக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அது எல்லா கனவுகளும் அந்த ரெண்டு டு நாலு வராது. அது ராகுவுடைய காலகட்டம், அதுதான் பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொல்லி உச்சமான ராகுவுடைய காலகட்டம் அந்த பிரம்மம். இந்த பிரம்ம முகூர்த்தத்தை ஆக்டிவேட் பண்றது மூலியமா உங்க ஜாதகத்துல என்ன ஆக்டிவேட் ஆகுது அப்படின்னா, கும்பராசி ஆக்டிவேட் ஆகுது, கும்பம். அதே மாதிரி கும்பத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் ஆக்டிவேட் ஆகுது. இந்த ரெண்டு விஷயம் நடக்கும். ஸோ இப்போ இது எல்லாமே பா எல்லாருக்குமே பாசிட்டிவா நடக்குமா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. ஒவ்வொரு ஜாதக தன்மைக்கு ஏற்ப பலன்கள் டெஃபினட்டா மாறும். இப்போ எக்ஸாம்பிள் சொல்றேன், ஒருத்தர் கடக லக்னக்காரர் இருக்கார். அவர் வந்து திடீர்னு இப்போ யூடியூப் வீடியோ எல்லாம் பார்த்துட்டு பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்துச்சு ஏதோ பூஜை பண்றாரு, தியானம் பண்றாரு, ஏதோ பண்றாரு. பண்ண ஆரம்பிச்சிட்டாருன்னா அவருக்கு என்ன ஆகும் அப்படின்னா கும்பம் ஆக்டிவேட் ஆகும். கும்பம் ஆக்டிவேட் ஆச்சுன்னா சோலி முடிஞ்சு. கடக லக்னக்காரங்களுக்கு கும்பம் என்ன? அஷ்டமஸ்தானம், அஷ்டமாதிபதி. ஸோ அஷ்டம வேலை செஞ்சாச்சுன்னா என்ன, அதுக்கப்புறமேட்டு தான் அவருக்கு தொல்லை, பிரச்சனை, கடன் எல்லாமே வரும், ஹெல்த் இஷ்யூஸ் எல்லாமே வரக்கூடிய காலகட்டம் இந்த பிரம்ம முகூர்த்தம் பூஜை ஆரம்பிக்கிற காலகட்டத்துக்கு அப்புறமேட்டு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ கடகத்துக்கு இது ஒத்தே வராது. ஒரு மீன லக்னக்காரர் அவரு பண்றார், அவரு பண்ணியாச்சுன்னா இது பண்ண ஆரம்பிச்ச உடனே அவருக்கு மனசு நல்லா இருக்கும். ஆனா என்ன விஷயம்னா செலவு தாறுமாறா போயிட்டே இருக்கும். வர காசு எங்க போகுதுன்னு தெரியலங்க. மாசம் ஒன்றரை லட்ச ரூபாய் சம்பாதிச்சா கூட வர காசு எங்க போகுதுன்னே தெரியல, சுத்தமா காலி ஆயிடுது அப்படின்னு சொல்லுவார். காரணம் என்ன அப்படின்னா, மீனத்துக்கு அது கும்பம் வந்து விரயபாவம் பன்னெண்டாம் வீடு. ஸோ அதனால விரயம் தான் ஆக்டிவேட் ஆகும். இப்போ இதே மாதிரி ஒரு கன்னி லக்னக்காரர் ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து இந்த பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்துச்சு ஏதோ பண்ண ஆரம்பிக்கிறார் அப்படின்னா அவருக்கு ஆறாம் பாவம் வேலை செய்யும். ஸோ இந்த கன்னி லக்னக்காரர் வந்து இது பண்ண ஆரம்பிச்ச உடனே என்ன நடக்குதோ இல்லையோ, வீட்டுல வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள நிறைய பிரச்சனை தான் வரும். இப்போ கன்னி லக்னக்காரர் பெண்ணா இருந்தாருன்னா அவங்க கணவர்கிட்ட தினமும் சண்டை தான். சண்டை ரொம்ப லெவலுக்கு முத்தி போய் பிரியிற லெவலுக்கு கூட வர வாய்ப்பு இருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை. இது பண்றது மூலியமா நீங்க என்ன பண்றீங்க? கும்பத்தை ஆக்டிவேட் பண்றீங்க. கும்பம் உங்க ஜாதகத்துல பாசிட்டிவா இருக்குன்னா நல்லது, நெகட்டிவா இருக்குன்னா நல்லது கிடையாது. இதே brahma muhurtha poojai யாருக்கு நல்ல உகந்தது அப்படின்னா கும்ப ராசிக்காரங்களுக்கு, அதே மாதிரி கும்ப லக்னக்காரங்களுக்கும் சூப்பர். நீங்க ஒன்ஸ் அதை பண்ண ஆரம்பிச்சதுக்கு அப்புறமேட்டு உங்க லைஃப்ல வந்து இம்ப்ரூவ்மெண்ட் வர ஆரம்பிக்கும். உங்க வாழ்க்கையில ஒவ்வொரு கட்டமா நீங்க வளர்ச்சி அடைவீங்க, அது உங்களுக்கே கண் கூட தெரியும். ஸோ கும்பத்தை பொறுத்த வரைக்கும் சூப்பர். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு லக்னத்துக்கு ஏற்ற மாதிரி மாறும். ரைட்டு. அது மட்டுமா அப்படின்னா கிடையாது. கும்பத்துல என்ன கிரகம் இருக்குன்றது முக்கியம். ஒன்றும் இல்லை, இப்போ ஒருத்தர் சிம்ம லக்னக்காரர் இருக்கார். சிம்ம லக்னத்துக்கு கும்பம் ஏழாம் வீடு தான், பெருசா வந்து பாதிப்பு கிடையாது, ஓகே தான், நல்ல வீடு. அந்த கும்பத்துல என்ன கிரகம் இருக்கு அப்படின்றது ரொம்ப முக்கியம். இப்போ அவர் சிம்ம லக்னக்காரரு, ஏழாம் வீட்டுல அந்த கும்பத்துல சந்திரன் இருக்கு. ஸோ அப்போ வந்து சிம்ம லக்னம், அவரு கும்பராசி, சரியா? அப்ப அவருக்கு என்ன நடக்கும் அப்படின்னா ஏழுல வந்து அந்த கும்பத்துல வந்து சந்திரன் இருக்கு. சிம்ம லக்னத்துக்கு சந்திரன் யாரு அப்படின்னா விரையாதிபதி. ஸோ இப்போ இவரு இந்த விஷயங்கள்லாம் பண்ண ஆரம்பிக்கிறாரு. இந்த வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை எல்லாம் பண்றாரு. பிரம்ம முகூர்த்தத்துல ஏஞ்சி ஏதோ வழிபாடு பண்றாரு, ஏதோ வந்து தியானம் பண்றாரு, இதெல்லாம் பண்ண ஆரம்பிக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. செலவு தாறுமாறா ஏறிட்டு இருக்கும் சிம்ம லக்னக்காரர். ஏன்னா அங்க கும்பத்துல யாரு இருக்கா, விரையாதிபதி உட்காந்துட்டு இருக்காரு. ஸோ அப்போ வந்து விரயம் ஏறுமா குறையுமா அப்படின்னா ஏறிக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி கும்பத்துல ஜாதகத்துல உங்களுக்கு என்ன கிரகம் இருக்கும் அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஸோ இந்த ரெண்டு விஷயங்கள் தான் ஆக்டிவேட் ஆகும். ஒன்று, கும்ப ராசி ஆக்டிவேட் ஆகும், அது உங்கள் லக்னத்துக்கு எத்தனாவது பாவமோ அதோட பலன்கள் கிடைக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி கும்பத்துல என்ன கிரகம் இருக்கும், இப்போ அதுல பாசிட்டிவான கிரகம் இருந்ததுன்னா பாசிட்டிவான விஷயங்கள் நடக்கும். நெகட்டிவான கிரகங்கள் இருந்ததுன்னா உங்க ஜாதகத்துக்கு அது நெகட்டிவான பலன்கள் தான். ஸோ இந்த பிரம்ம முகூர்த்த பூஜையோட விஷயமே இவ்வளோ. ஸோ இது ஜோதிட ரீதியா பார்த்தீங்கன்னா கும்பத்தை ஆக்டிவேட் பண்ணக்கூடியவங்க தான் இதை பண்ணணும். இது உங்க ஜாதகப்படி கும்பம் முதல்ல உருப்படியா இருக்குதா இல்லையா அதெல்லாம் தெரியாம நீங்க வந்து ஏடகுடமா ஆரம்பிச்சிடாதீங்க. ஸோ இதுதான் என்னுடைய அட்வைஸ். சரியா? Thank you friends.